பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஹேர் ஸ்டாமர் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறாரு. யூகேயில அடுத்து வார 12 மாதங்கள்ல வீடுகளோட விலை எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு எதிர்வு கூறல் கூறப்பட்டிருக்கு. டெஸ்கோவிலிருந்து ஒரு அறிவித்தல் வந்திருக்குது. இதைத்தான் இந்த காணொலியில இன்றைக்கு பார்க்க போறோம். வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. பிரித்தானியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஹேர் ஸ்டாமர் மிக முக்கியமான அறிவித்தலை NHS England தொடர்பில் இன்றைக்கு கூறினார். இன்றைக்கு 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு ஈஸ்ட் யோர்க்ஷயர்ல நடந்த ஒரு கூட்டத்தில் இந்த மிக முக்கியமான அறிவித்தலை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, NHS இங்கிலாந்தை மூடிவிட்டு அதனை ஒரு ஜனநாயக கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொண்டு வர போறதாக கூறியிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, NHS பொறுத்தவரையில ஒரு சுயாதீன அமைப்பாகவும் மிக அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பாகவும் செயற்படுது. எப்படி என்று சொன்னா, இது கடந்த ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியால 2013ஆம் ஆண்டு இந்த NHSக்கு வந்து மிக சுதந்திரமாக செயற்படக்கூடிய மாதிரியும் மிக அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஒரு சுயாதீன அமைப்பாகவே, அரசாங்க அமைப்பாக இருந்தாலும் ஒரு சுயாதீனமாக செயற்படக்கூடிய மாதிரி தான் இது இதுவரைக்கும் செயற்பட்டு வருது. இதுக்கான நிதிகள் வந்து டேக்ஸ் பேயரால் கொடுக்கப்படுது. அதே நேரத்தில் அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இல்லை, அதாவது நான் டிபார்ட்மெண்டல் பப்ளிக் பாடியாக தான் இது செயற்பட்டு வருது. இருந்தாலும் அவர்களுடைய செயற்பாடுகள் சரியாக இல்லை என்பதுதான் இப்போ லேபர் கட்சியினுடைய குற்றச்சாட்டு. லேபர் கட்சி ஆட்சியில் வந்தோடனேயே பெரிய பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கினது இந்த சுகாதார சேவைகள். இங்கிலாந்தில் இருக்கிற ஆட்களுக்கு தெரியும் இங்கே எப்படி சுகாதார சேவைகள் இருக்குது. மருத்துவமனைக்கு போனால் அவ்வளவு நேரம் காவல் இருக்க வேணும், ஒரு சத்திர சிகிச்சை செய்யறேன்னா அவ்வளவு காலம் வெயிட் பண்ண வேணும் என்று சொல்லி தெரியும். இங்கே வெயிட்டிங் லிஸ்ட் வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ இதை தீர்க்கிறதுக்காக லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்து நிறைய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வந்தினோம். அதன் ஒரு நடவடிக்கையாக தான் இது சொல்லப்பட்டிருக்கு. NHS இங்கிலாந்தை மூடிவிட்டு அதை அரசு திணைக்களமான இந்த Department of Health and Social Care என்கின்ற திணைக்களத்துக்குள்ள கொண்டு வர போயினோம். அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த்துக்குள்ள கொண்டு வர போயினோம். என்னென்னு சொன்னால், NHS வந்து மிக சுதந்திரமாகவும் அதிகாரம் கூடியதாகவும் செயற்படுவதால் ஒரு அக்கௌண்டபிலிட்டி, அதாவது பொறுப்பு கூறுற தன்மை இங்கே இல்லை என்றும், இதனால இதை வந்து மூடிவிட்டு அரச கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போயினோம். இதனூடாக என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னால், வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து குறைக்கலாம் என்றும், அதே நேரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், NHSலேயும் ஒரு ஊழியர்கள் இருக்கணும், இந்தியாவில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த்லேயும் ஊழியர்கள் இருக்கணும். ரெண்டு பேருமே ஒரே வேலையை தான் செய்யணும். இங்கால மேனேஜ்மெண்ட் டீம், இங்கால management team, planning team, strategic team என்று சொல்லி, கம்யூனிகேஷன் டீம் சொல்லி அங்கே ஒவ்வொரு நிறுவனத்திலையும் தனித்தனிய டீம் இருந்து ஒரே வேலையை செய்கிறதால செலவு கூட. இதனால ஒன்றாக இணைச்சு விட்டா செலவுகள் குறைக்கலாம். அதே நேரத்தில் 50% ஊழியர்களையும் குறைக்கலாம். இதனால 100 மில்லியன் பவுண்ட்ஸ்களை சேமிக்கலாம் என்றும் அங்கே சொல்லப்படுது. பிரித்தானியாவில் மக்களை பொறுத்தவரையில் NHS இங்கிலாண்டாக இருந்தால் என்ன, டிபார்ட்மெண்ட் ஹெல்த்தாக இருந்தாலும் சுகாதார சேவைகள் சீராகவும் விரைவாகவும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக. அடுத்ததாக பிரித்தானியாவில் வீடுகளின் விலைகள் தொடர்பில் சில அறிக்கைகள் தொடர்பிலான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. கடந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் வீடுகளுக்கான கேள்விகள் குறைந்ததாக குறிப்பிடப்படுது. ஏன்னு சொன்னால் நடத்தி முடிக்கப்பட்ட இந்த சர்வே ரிப்போர்ட், வேல்யூவேஷன் ரிப்போர்ட் மிகவும் குறைவாக இருப்பதால் கடந்த மாதம் வீடுகளுக்கான கேள்விகள் குறைந்ததாக காணப்படுது. ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டியில் நிறைய மாற்றங்கள் வரும். அதனால் கூடுதலான ஸ்டாம்ப் டியூட்டியை பே பண்ண வேண்டியிருக்கும். இதன் காரணமாக குறிப்பிட்ட ஒரு ஷோர்ட் டேர்மில் வந்து வீடுகளுக்கான விலைகள் குறைய வாய்ப்பிருக்கின்றும், ஆனால் அதை தொடர்ந்து வருகின்ற 12 மாதங்களில் வீடுகளுக்கான விலைகள் அதிகரிக்கும் எனவும் அந்த அறிக்கையில் சொல்லப்படுது. அடுத்தது tescosupermarket ஒரு அறிவித்தலை விட்டிருக்கு. இனிமேல் வேஸ்டாக நாங்கள் பொருட்களை எறிய மாட்டோம், அதை இலவசமாக மக்களுக்கு கொடுக்கிறோம் என்கின்ற அறிவித்தல். tescosupermarket ஐ பொறுத்தவரையில் அன்றன்று வேஸ்ட் ஆகிற பொருட்களை 90pக்கு இதுவரைக்கும் 90p குறைச்சி விற்பனைக்கு போடுவார்கள் கடை மூடுகின்ற நேரத்தில். இப்போ அதை ஜீரோ, அதாவது சைபராக அடித்து இலவசமாக மக்களுக்கு கொடுப்பதாக அறிவித்திருக்கிறோம். இதனூடாக அவர்களுடைய நெட் ஜீரோ என்கின்ற டார்கெட்டை அடையக்கூடியதாக இருக்கும் என சொல்லப்படுது. tescosupermarket ஐ பொறுத்தவரையில் கடை மூடுற நேரங்களில் இப்படி ரிடியூஸ் பண்ணுகின்ற பொருட்களை வாங்குறதுக்காகவே நிறைய கஸ்டமர்கள் விரும்பினோம். இப்போ அதை இலவசமாக கொடுக்க போவதாக அறிவித்ததால் கூடுதலான கஸ்டமர்கள் கடை பூட்டுற நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளவுதான் இன்றைய காணொலியில். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.